வர சீம்பால் அரை லிட்டருக்குங்க. 1 லிட்டர் சீம்பால் கொடுத்தாங்க. அரை லிட்டர் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு கேக் பதத்தில் வச்சு சாப்பிட்டாச்சு. 12 அரை லிட்டர் பால் இருக்குது. நம்ம சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டு என்ன பண்ணலாம்டா சொல்கிறோம். ஓகேங்களா? பால் மஞ்சள் கலரில் சூப்பராக இருக்கும் சீம்பால். இதை காய்ச்சிடலாம் இப்போது. வர சீம்பால் அரை லிட்டரு நல்லா மஞ்சள் கலரில் சும்மா சூப்பராக இருக்குங்க. இது பால் காய்ச்சின்னா சும்மா டிக்காக சூப்பராக வரும். இந்த நம்ம என்ன பாலை காய்ச்சிட்டு என்ன பண்ணலான்ட்டு சொல்கிறோம் பாருங்கள். ஓகே, சீம்பால் சூப்பர் டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த்தி, நோய் சத்து அதிகமாக இருக்குது, அதிக மருத்துவம்லாம் இருக்குது இதில். நல்லா சீம்பால் காய்ச்சிடலாம் இப்போது. நல்லா பால் கலக்கி விட்டலாங்க. நல்லா பால் காய டிக்காக வந்துடும். மஞ்சள் கலரில் சூப்பராக டிக்காக இருக்குது பால். நல்லா காயிட்டோம். அப்புறம் பால் வந்து காய்ச்சிச்சுன்னா டிக்காக ஆகிடுச்சிங்க பாருங்கள், டிக்காகிட்டு பால். எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நொங்கு ஜூஸ் தான் போட போகிறோம். நம்ம நொங்குலாம் வெட்டி வேறு ஐட்டம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே பால் ஆறிடும். பாருங்கள், டிக்காக இருக்குது பால் சூப்பராக. நல்லா பால் ஆட்டம் அப்படியே. சப்ஜா விதைகள் இது ஊற வச்சிடலாம். ரொம்ப கோல்டு, ரொம்ப நல்லது உடம்பு சாப்பிட்டிங்கன்னா. அந்த தண்ணியில் போட்டு நல்லா க்ளீனாக ஊற வச்சிடலாம். இதை இவ்வளோ போதுமாக இருக்குங்க. இது ஊறினா அது அதிகமாக வரும் கூட்டம். இது ஊறினா இன்னும் அது ஃபுல்லாக அது சப்ஜா நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப கோல்டு உடம்பு நல்லது. ஒரு காட்டி ஐஸ் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது கால் கேஸ் சர்க்கரை எடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா பால் மாமூலி பால் தான் போடணுமாச்சு. சரி, இந்த பால் வந்து நல்லா டிக்காக சூப்பராக போடலான்ட்டு சீம்பால் வந்து அரை லிட்ரு நல்லா க்ளீனாக காய்ச்சி வச்சு நல்லா ஆட்டும். நம்ம பனங்காய் வெட்டிக்கலாம். அடுத்து என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத்துங்க. நன்னாரி சர்பத்து இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நன்மையை தரக்கூடியது. இந்த சர்பத்து நம்ம ஜூஸுக்கு போட போகிறோம். ஓகேங்களா? இதை போட்டுக்கலாங்க. இதில் வந்து அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குங்க நன்னாரி. அதனால் இந்த வெயில் டைமில் இந்த நன்னாரி சர்பத்து ஜூஸெலாம் அடிக்கடி நம்ம பயன்படுத்தலாம், குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ பனங்காய் வெட்டிடலாம். ஓகேங்களா? பனங்காய் வெட்டிடலாங்க. அந்த பனங்காய் வெட்டிட்டு ஜூஸ் போடலாம். ஊர்லேருந்து எடுத்து வந்தாங்க. இந்த வெட்டிட்டு க்ளீனாக வந்து தோலை க்ளீனாக வெட்டிட்டு இந்த நுங்கு மட்டும் தனியாக எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு சூப்பராக ஜூஸ் போட்டுடலாங்க. இந்த நுங்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நன்மைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் இந்த பனங்காய் வெட்டிட்டு சூப்பரான ஒரு ஜூஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? வெட்டிடலாம். இப்போது பனங்காய் வெட்டிடலாங்க. இலசாக இருக்குது, நம்ம சூப்பராக இருக்கும். க்ளீனாக வெட்டிடலாம். இப்போ இலசு சூப்பராக இருக்குங்க. அப்படியே வெட்டிடலாம்.
பனங்காய் இது போல் எல்லாத்தையும் க்ளீனாக வெட்டிட்டு ஜூஸை போட்டுடலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு 10 காய் வெட்டியிருக்கோம். எல்லாம் இலசாக தாங்க 10 காய் வெட்டியிருக்கோம். இது எல்லாத்தையும் நுங்கு மட்டும் தனியாக எடுத்துகிட்டு க்ளீனாக ஜூஸ் போடலாம். ஓகேங்களா? அப்போ நுங்கு எடுத்துடலாம். இப்போ 10 காய் நுங்கு வந்து எடுத்தாச்சுங்க. நல்லா இலசு தான், சூப்பராக இருக்குது. நுங்கு எடுத்தாச்சு. இந்த தோலை எடுத்துடலாம். நீங்கள் தேவைப்பட தோலை அப்படியே போட்டுக்கலாம், தேவையில்லைனா தோலை எடுத்துடலாம். நான் எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேங்க. இந்த தோலை வந்து எடுக்க போகிறேன். தோல்லையும் மருத்துவம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு இந்த தோலை எடுத்துகிட்டு ஒரு ஜூஸ் போட்டுடலாம். இந்த தோலை இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், 13 காய் போட்டுருங்க நுங்கு. பாதி வந்து அந்த தோல் மேல் பகுதியில் எடுத்துருக்கேன், பாதி வந்து எடுக்கலைங்க. இதை அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், பாதி வந்து எடுக்கலை, பாதி எடுக்காமல் இருக்குது, பாதி தோல் எடுத்திருக்கேன். அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். போன முறை வந்து ஜூஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைக்கல, அப்படியே ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு ஒரு உருளைக்கிழங்கு மாஷ் பண்ணுறது மாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த முறை மிக்சியில் ஒரு லைட்டாக ஒன்று போய் அரைச்சி போட்டுடலாம். ஓகேங்களா? தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க, மிக்சியில் போட்டு அப்படியே க்ளீனாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துடலாம். நம்ம பால்லாம் போடுறோம், அதனால் நம்ம தேவையில்லை, தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஜூஸ் போடுறதுலாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நுங்கு வந்து க்ளீனாக வந்து அரைச்சி எடுத்துட்டோம். சீம்பால் ரெடியாக இருக்குது, ஐஸ் கட்டி ரெடியாக இருக்குது, சர்க்கரை, நன்னாரி சர்பத்து, சப்ஜா விதைகள், இவ்வளோ தாங்க. இதை பொறிச்சு நம்ம செஞ்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? பாருங்கள், பால் எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? பால் சூப்பரான கட்டியாக இருக்குங்க. நல்லா காய்ச்சிட்டோம், நல்லா ஆறி இருக்குது பால். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சர்க்கரை போட்டுக்கலாம், ஒரு 1/4 கிலோ சர்க்கரைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சப்ஜா விதைகள் நல்லா ஊறி இருக்குது. ஒரு பியூர் ஜூஸாக அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி ஒரு கப்பு. அப்புறம் சப்ஜா விதைகள் போட்டாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஐஸ் கட்டிங்க. ஓகேங்களா? ஒரு பெரிய ஐஸ் போட்டாச்சு. அடுத்து என்ன போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நொங்குங்க. க்ளீனாக வந்து தண்ணி ஊற்றாம பியூர் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். பாருங்கள், டிக்காக போட்டலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு கோல்டுக்குன்னா இளநீர் சேர்க்கலை. போன முறை வந்து இளநீர் சேர்த்தேன், இந்த முறை இளநீர் வாங்கின டைம் வந்து இல்லை. இந்த சப்ஜா விதைகளும் கோல்டு தான், பனங்க இந்த நொங்கு வந்து கோல்டு தான், இது எல்லாமே வந்து கோல்டான பொருள் தான். பால் எல்லாமே சேர்த்துக்கலாம், இந்த நன்மை தரக்கூடியது தான். போன முறை வந்து நம்ம இளநீர் சேர்த்தோம், இந்த முறை இளநீர் மட்டும் சேர்க்கல, வேற எல்லாம். அதுக்கு பதிலாக நன்னாரி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? போன முறை வந்து இந்த இளநீர் சேர்த்தோமா, அதுக்கு இளநீர் இந்த போன முறை நன்னாரி சேர்க்கல. நன்னாரி ஒரு 50 மில்லி இது போட்டு குடிச்சா டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. அப்படியே கலக்கிடலாங்க. இதை சர்க்கரை கரையிட்டுங்க, அப்படியே நல்லா க்ளீனாக கலந்துடலாம். அப்படியே க்ளீனாக கலந்து அப்படியே குடிக்கிறதாங்க சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. இதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது இந்த நொங்கில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். நொங்கில் வந்து அருமையான ஜூஸ் போட்டாச்சு. டேஸ்ட்டு செம்ம வேறு லெவலில் இருக்குது. இது என்ன டேஸ்ட்னே கண்டுபிடிக்க அப்படி ஒரு அருமையான டேஸ்ட் அருமையாக இருக்குது. பாயாசம் போலவும் இருக்குது குடிச்சு பார்த்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிகிரி இருந்தால் ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும் அது போலவும் இருக்குது. கோல்டாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இன்றைக்கி செஞ்ச ஜூஸு ஏற்கனவே வந்து நொங்கு ஜூஸ் போட்டிருக்கோம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸாக டேஸ்ட்டாக இருந்தது. அது இளநீர் போட்டிருந்தோம், அதுக்கு இளநீர் போடல. ஆனால் வந்து நன்னாரி சர்பத் போட்டிருக்கோம். இதில் எல்லாமே ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. எல்லாமே சேர்ந்து தான் ஜூஸை போட்டிருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதுக்கு வந்து குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி பார்த்தீங்களா, பாயாசம் போல் டிக்காக இருக்குது. குடித்தா பாயாசம் போல இருக்குது. தீரி தந்தா ஜூஸ் மதுரையில் ஃபேமஸ் இல்லைங்களா, அந்த ஜூஸ் மாதிரி இருக்குது. டேஸ்ட்டே வேறு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? பனை நொங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு ரெண்டுக்குமே மருந்தாக பயன்படுகிறது. 5. உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்களுக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. பனை நொங்கை சாப்பிட்டால் அவர்கள் தாகம் அடங்கும். நொங்கில் சாப்பிடுவதால் நன்மைகள் என்ன? வெயில் காலம் வந்துவிட்டாலே நொங்கு வந்து அதிகரித்துவிடும். எங்கு பார்த்தாலும் நொங்கு வியாபாரம் கடை தொடங்கும். மக்களும் வெயில் சூட்டை தணிக்க, தாகத்தை தணிக்க நொங்கு உண்பார்கள். அதற்காக மட்டுமல்ல, அது உடலுக்கு இன்னும் பல நன்மைகளை கொடுக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? 1. நொங்கை ice Apple என செல்லமாகவும் அழைக்கப்படுகிறார்கள். நொங்கு வெயிலின் தாகத்தை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த அருமருந்தாகும். 2. இது வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை பாதுகாக்கும். நொங்கு சாப்பிடுவதால் நன்மைகள் என்ன தெரியுமா? பெனிஃபிட்ஸ் ஆஃப் நொங்கு. நொங்கில் வைட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளது. அதனால் இந்த நொங்கை வந்து அடிக்கடி நொங்கு வந்து ஜூஸாவோ நொங்காவோ அப்படி சாப்பிட்டிங்கன்னா அந்த பனங்காயில், பனம்பழத்தில், நொங்கில் எல்லாத்துக்குமே நமக்கு மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த நொங்குல தண்ணியை இந்த உள்ளே வந்து தண்ணி இருக்கும் இலசில், அந்த தண்ணியில் எடுத்து இந்த வெயிலுக்கு வேக்குருக்கு இதெல்லாம் ஒரு முகத்துக்கு இதெல்லாம் தடவிங்கன்னா அந்த வேக்குரு பிரச்சனைகள் இருக்காது. அப்படியே இந்த நொங்குல வந்து பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. வெயில் காலம் வந்தாச்சுனாலே நொங்கு சீசன் வந்துடும், எல்லோரும் சாப்பிட்லாம், ரொம்ப குளிர்ச்சி. ஓகேங்களா? இனி நான் செஞ்சதே வந்து டிஃப்ரெண்ட்டான செஞ்சுருக்கேன். எனக்கே இந்த ஜூஸ் நான் போட்டேன் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமா நான் நினச்சே பார்க்கலாம், அப்படி ஒரு டேஸ்ட்டுக்கு. ஏற்கனவே 2-3 டைம் போட்டிருக்கேன், இந்த டேஸ்ட்டு கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சீம்பால் போட்டதாலையா அது எப்படின்னு தெரியல, அந்த வித்தியாசம் பாயாசம் போலவும் தெரியுது, திடீர் தந்தா ஜூஸ் போலவும் தெரியுது, அப்படி பல விதமான சுவையில் தெரியுது எனக்கு இன்னும் ஜூஸு. எப்படி நீங்கள் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற மட்டும் கமெண்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேவாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு அடுத்தவங்களும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே வேஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவங்க வெயில் காலம் வந்துட்டாலே நொங்கு சீசன் வந்துடும்.
பாருங்க, நொங்கு சரியான வெயில்.
நல்ல வெயில்.
நொங்கு சாப்பிடுங்க.
நொங்கு எப்படி வெட்டுறாரு மட்டும் பாருங்க.
வெட்டுறதை பாருங்க.
ஆமாம், வெயில் காலம் வந்துட்டாலே நொங்கு வந்துடும். நம்ம அழகான வெட்டுற ஸ்டைல் பாருங்க, எப்படி வெட்டுறாரு மட்டும் பாருங்க. ஓகேங்களா?
எப்படி இருக்கு பாருங்க காய்.
காயில் எப்படி சூப்பராக இருக்கும் காய், இலசு சூப்பராக இருக்கு காயெல்லாம்.
இலசு காய்,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம்.
நொங்க பாருங்க, லைக் கொடுங்க, ஆமாம்.
எப்படி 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 வெட்டுறாருன்னு பாருங்க அப்படியே.
அப்படியே கீழே வெட்டி வச்சிட்டு இருக்காரு.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
நுங்கு அப்படியே கீழே வெட்டி நுங்கு மட்டும் தனியாக எடுத்துடுறாரு.
ஆ.
All fresh item.
ஆமாம்.
அது பார்த்தீங்கன்னா சில இடத்துல நொங்கு விற்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
ஆ. ஆ.
எப்பயோ வெட்டியே தான் வந்து விற்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக வெட்டி கொடுப்பாரு.
ஃப்ரெஷ்ஷாக. ஆ.
ஓகே.